அவர் என்ன வேணும்னு விரும்பி தாலி கட்டி கூப்பிட்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இந்த பாருங்க, ஒரு பொண்ணை காப்பாற்ற போய் எதிர்பாராம நடந்த விஷயம் இது. அதை புரிஞ்சிக்காம ஆளாளுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க.
ஆ, இது எதிர்பாராத விஷயம் தானே. அப்புறம் எதுக்கு தாலி கட்டின பொண்டாட்டி மாதிரி வீடு வரைக்கும் கூட்டு வரணும்?
அவர் கட்டின தாலிய அதே கோவில் உண்டியல்ல கழட்டி போட்டு எதிர்பாராம நடந்துருச்சு போயிட்டு வாமான்னு கழட்டி விட்டுருக்கலாம்ல. எதுக்காக இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்?
தாலி கட்டி தூக்கி போறதெல்லாம் உனக்கு சர்வசாதாரணம் ஆயிடுச்சுல பிரபு. உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு வேணா தாலி கட்டி தூக்கி போறது சாதாரணமான விஷயமா இருக்கலாம். ஆனா மற்றவங்களுக்கு அப்படி இல்லை தம்பி.
அங்கிள், எதுக்கு நீங்க தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இந்த விஷயத்தை பத்தி மட்டும் பேசுங்க. எதுக்காக அவங்கள இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்?
டேய், இது அவ வீடுடா, மீனாட்சிங்கிற கஸ்தூரியோட வீடு. இங்க வராம வேற எங்க போவா? நியாயமா பார்த்தா அந்த மீனாட்சி இந்த வீட்டை விட்டு போக சொல்ற அதிகாரம் உங்க யாருக்குமே கிடையாது.